Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் நேற்று ரெண்டு சூப்பர் ஸ்டார் விளாண்ட மேட்ச்சு. ரெண்டு சூப்பர் ஸ்டார் தோத்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும். பர்தீப் நர்வால் அண்ட் பவன் ஷெராவத். அவங்கள பற்றின Press Conference என்ன பேசுகிறாங்கன்னு டக்குன்னு அப்டேட் பண்ணிடுறேன். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. Right, Telugu Titans versus Bangalore Bulls forty two is to twenty six, பதினாறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் தோத்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ நேச்சுரலி ஒருத்தர் ஒருத்தர் ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. Blame game starts press conference, especially coach. கோச்சை கேட்டாங்க, அப்புறம் நான் கோச்சை என்ன சொல்ல விரும்புகிறீங்க டெல் அப்படின்னு. அவர் சொன்னார், ஆஃப் டைம் வரைக்கும் டீக் தான், நெக் டு நெக் போச்சு ஆஃப் டைமு. செகண்ட் ஹாஃபில் மோமெண்டம் அவங்க பக்கம் போயிடுச்சு. அண்ட் டிஃபென்ஸ் ஸ்ட்ரகிள் ஆச்சு. ரைடரும் நிறைய மிஸ்டேக் பண்ணாங்க riders. And raider be you know desperate, ரொம்ப டெஸ்பரேட்டாக இருந்தாங்க பாயிண்ட் எடுக்க. அதனால் அவங்க கான்ஃபிடென்ஸாக போயிடுச்சு, டிஃப ரைடர் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னாரு. எப்போதும் ஒரு பக்கத்தில் இவரை தான் ப்ளேம் பண்ணுவார் பவன் ஷெராவத். ஏன்னா ஜாஸ்தி காசு கொடுத்து வாங்கினாங்க. இன்றைக்கி சொல்லலை அந்த இதை ஹையஸ்ட் பெய்டுன்னு. பட் பொதுவாக அவர் மீன் பண்ணது அதுதான். இதில் தெலுங்குல வேற கேட்டாங்க இதே கேள்வியை. அவர் சொன்னார், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பாக ஆடி போய்த்தாரு, அப்புறம் மல்ல டிஃபென்ஸு ரைடு அன்னி வீக் ஆகி போய்த்தின்ட்டார். அதான் அப்புறமா எல்லாம் வீக் ஆகிடுச்சுன்னு. அண்ட் டிஃபென்ஸ் அண்ட் ரைடு மிஸ்டேக்குலாம் கம்பேக் சான்ஸ் லேது பாபுன்ற மாதிரி சொன்னார். திரும்பி கம்பேக் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. இது என்ன தெரிஞ்ச தெலுங்குல சொன்னேன், தப்பாக கரெக்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒருத்தர் கேட்டார், நான் கம்யூனிகேஷன் எப்படி இருக்கு உனக்கு பிளேயர் கூட, ஒழுங்காக தான் பேசுறியா, அதான் அதுக்கு அர்த்தம், ஒழுங்காக தான் சொல்லி தெரியா, என்ன பா பேசுகிற அப்படின்னு. அவர் சொன்னார், கம்யூனிகேஷன் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, பன்னெண்டாவது பொசிஷனில் இருக்கும், இது கீழே பதிமூணாவது பொசிஷன் போக முடியாது, நினச்சா கூட போக முடியாதுன்னாரு. ஸோ இதான் லாஸ்ட்டு, நான் என்னத்தை கம்யூனிகேட் பண்ண அவங்களுக்கே தெரியணும். இஸ்ஸத் கெல்லிய கேள்லாம் செய்யன்றார். அதாவது ப்ரைடு ப்ரெஸ்டீஜுக்கு விளையாடணும். அங்கே யார் ஒரே ஆளுக்கு தான் அங்கே ப்ரைடு இருக்குது, நம்ம பவன் ஷெராவத் அவரை தான் மீன் பண்ணுறாரு. ப்ரைடு ப ப்ரெஸ்டீஜுக்கான விளையாடணும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், ரெண்டுமே லேடரில் மேலே தான் போக முடியும், கீழே போக முடியாது அப்படின்னாரு. இதுதான் கோச்சு சொன்னது. நம்ம ஆள்கிட்ட வருவோம். பவன் ஷெராவத் கொஞ்சம் அமைதியாக தான் பேசுவார். கடைசியில் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். நேச்சுரலி ஆகும், சும்மா சும்மா அவர் பக்கமே கையை காமிச்சிட்டு இருந்தீங்கன்னா. கேட்டாங்க, என்னப்பா நீ ஏழு பாயிண்ட் தான் எடுத்தீங்க Pawan, what is your thought, next match என்ன பண்ண போகிறீங்க, ஏதாவது இம்ப்ரூவ் ஆகுமா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், அப்பாஸ் எக்கி பார்த்தா டிஃபென்ஸ் இம்ப்ரூவ் ஆகி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா போச்சு, சந்தீப் தூரில் அவுட் பண்ணாங்க, அப்புறம் பெனால்ட்டி எடுக்க முடியல. நாலு டிஃபென்ஸோ ரெண்டு டிஃபென்ஸோ மூணு டிஃபென்ஸோ எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க வந்து ஈஸியாக பாயிண்ட் எடுத்துன்னு போகிறாங்க, எங்கள் டிஃபென்ஸ் வீக்கு, நான் என்ன பண்ணுறது, கீப் லூசிங் அப்படின்னாரு. அண்ட் நீங்கள் சொ இன்னொரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் சொன்னீங்க ரைடில் எந்த பிரச்சனையும் இல்லை, டிஃபென்ஸில் தான் பிரச்சனைங்கிறீங்க. ஆனால் நேற்று இன்றைக்கி எடுத்த ஒம்பது ரைடு பாயிண்டில் ஏழு பாயிண்ட் உங்களுது, ரெண்டு பாயிண்ட் தான் மற்ற ரைடர் எடுத்தாங்க, அப்புறம் எப்படி ரைடில் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்றாரு. அப்போ தான் கொஞ்சம் இதாகிட்டார், ஷாக் ஆகிட்டார் இந்த கேள்வி.
இதுதான் மேம் எய் போடுற இதுதான் நானும் சொல்ல வரேன். செகண்ட் ரைடரு ஆஃப் டைம் வரைக்கும் ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல. ஓம்காரா ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்தார். கடைசியில் வந்து எடுத்தார். அதுவும் கடைசியில் வந்து சப்போஸ் ஓம்காரா எடுத்திருந்தாலும் போனஸ் எடுத்து பாயிண்ட் எடுத்தாலும் என்ன யூஸ்? தலைக்கு மேலே வெள்ளம் போச்சு. அதுதான் சொல்ல, இவ்வளோ போயிடுச்சு பாயிண்ட், இன்னும் அவர் எடுத்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. அந்த நேரத்தில் தான் ஒன்று ரெண்டு அவங்க வேணும்னு கொடுத்த பாயிண்ட்ஸ் அது. அண்ட் ரைடிங் டிபார்ட்மெண்ட் நான் ஒன்றும் எக்ஸலண்ட்டாக சொல்லவே இல்லையே. நான் ரைடிங் டிபார்ட்மெண்ட் கம்பேரிட்டிவ்லி டிஃபென்ஸ் தான் வீக்கு. ரைடிங் நான் ஒன்றும் எக்ஸலன்ட் சொல்லலை. பதினஞ்சு நிமிஷம் நான் வெளில உட்காந்துருக்கேன் ஒவ்வொரு மேட்ச்சில். என்ன காரணம்? நான் பாயிண்ட் எடுக்க போய் தான் அவுட் ஆகிட்டு போகிறேன். மூணு பாயிண்ட் எடுக்கிறேன், நாலாவது வாட்டி டேக்கில் அவுட் ஆயிடுறேன். அவங்க சீக்கிரம் எங்கள் டிஃபென்ஸ் எதிரால் அவுட் பண்ணால் தானே ரிவைவ் ஆகி நான் உள்ளே வர முடியும். ரைடரும் போய் எடுக்க மாட்டார் பாயிண்ட், டிஃபென்ஸ் அவுட் பண்ணா எப்படி உள்ளே வர்றதுங்கிறார். அது சொல்றதும் கரெக்ட் தான். பதினஞ்சு நிமிஷம் வெளில உட்காந்து இருந்தாருன்னா அது உள்ளே ஏன் கூட்டு வர முடியலன்னா அவங்களால பாயிண்ட் எடுக்க முடியல. அதுதானே அது. செகண்ட் ரைடர் தேர்ட் ரைடர் கா ஏ சப் கர்கேயார் என்ன அவரே கேட்டார். ஃபர்ஸ்ட் ரைடர் செகண்ட் ரைடர்லாம் என்ன, சாரி செகண்ட் ரைடர் தேர்ட் ரைடர்லாம் என்ன தான் பண்ணிட்டு இருக்காங்க, எங்கே அவங்களோட பாயிண்ட் என்ன? தொடத்த ஸ்கோர் கர்னா படேகா நான் கொஞ்சமானவனு பாயிண்ட் எடுக்க வேணாமா அப்படின்னு கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக சொன்னார். அண்ட் ரிவைவ் அவங்க குயிக்காக எடுக்கணும், டிஃபென்ஸில் பாயிண்ட் எடுக்கணும். மோஸ்ட் ஆஃப் the time நான் வெளில உட்காந்துருக்கேன்னா நான் பாயிண்ட் எடுக்க போய் நான் அவுட் ஆகி வெளில உட்காந்துருக்கேன். உள்ளே கொண்டு வரது டிஃபென்ஸில் வர அவங்க பண்ணல, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு டிஜெக்டடாக சொன்னார். அண்ட் இதுதான் பாவம் பாவமாக இருக்குது பவன் ஷெராவத்தை பார்த்தா. அண்ட் ஏழு பாயிண்ட் தான் இது எடுக்க முடிஞ்சுது. பதினஞ்சு நிமிஷத்தில் ஏழு பாயிண்ட் பாயிண்ட் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? உங்கள் கருத்து ஒப்பீனியன் எது இருந்தாலும் சொல்லுங்கள். இந்த வருது அடுத்த ஆள் ஒருத்தர் வர்றாரு இப்போ, பர்தீப் நர்வால். என்ன யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய பிளேயருங்களும் தோத்துட்டு கடைசியில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சாதான் தமிழ் தலைவாசுக்கு நல்லது. அது ஒன்று சொல்ல மறந்துட்டு பாருங்க. ஏன்னா இவங்க இவங்க எப்படி நம்மளை தாண்டி போகிறது கஷ்டம். ஸோ இவங்க மேலே இருக்கிற டீமை தோக்க அடிக்க நேற்று பெங்களூர் புல்ஸ் அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், தலைவாசுக்கு யூஸ்ஃபுல். இப்போ அவங்களுக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கிடச்சிச்சு. ஸோ அது ரொம்ப முக்கியம். யூபியும் தெலுங்கும் இன்னமும் வரப்போகிற மேட்செல்லாம் ஜெயிச்சா தான் தமிழ் தலைவாசுக்கு அட்வான்டேஜ். ரைட், பாப்போம். பரிவா தத்துவ நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.